ஹாய் நண்பர்களே வணக்கம். நான் Packia Packia three sixty. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பாருங்கள். நம்ம வந்து புதிய ரயில்வே பாலம், அந்த செங்குத்து பாலத்து பக்கத்தில் தான் நிற்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த லிஃப்ட்டுக்கு உண்டான அந்த ட்ரம்மெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கீழே இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோப்பு ரோப்பு கேபிள் லைனு, இது ஃபுல்லாக வந்து அங்கே போகிற பவர் சப்ளை. நான் முன்னே சொல்லியிருந்தேன், பவர் சப்ளை எல்லாமே வந்து நிற்கிற கட்டடத்துலேருந்து தான் வரும் அப்படின்னு. இந்த கட்டடத்துலேருந்து தான் பவர் சப்ளை போகுது. ஓகேங்க, மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிக்கிறங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன வீடியோனா, அதாவது பன்னிரெண்டு சரக்கு பெட்டிகளும் ரெண்டு இன்ஜினையும் வச்சு நம்ம புதுசாக கட்டப்பட்ட தூக்கு பாலத்தில் வந்து சோதனை ஓட்டம் நடத்துனாங்க. அந்த வீடியோவை தான் இப்போ பார்க்குறீங்க நீங்கள். அந்த ஸ்பாட்டுக்கே போய் அந்த இடத்துல நான் வந்து ஒரு வீடியோவை பண்ணேன். அந்த வீடியோவை தான் உங்களுக்கு நான் இப்போ கொடுக்குறேன். இப்போ நம்ம எங்கே நிற்க தெரியுதா? அந்த சென்ட்ரல் பீச்சில் கட்டடத்தில் நிற்கிறோம். இப்போ வந்து ட்ரெயின் வந்து கிளம்புது. இப்போ அந்த ட்ரெயின் எப்படி வந்து நம்ம அந்த தூக்கு பாலத்தை கடந்து எப்படி போகுதுன்னு பாருங்கள். ட்ரெயின் கிளம்பிடுச்சு பார்த்தீங்களா? சரிங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இது மாதிரி நான் அழகான வீடியோக்கள் வந்து அப்பப்போ ஒரு அப்டேட் தந்துக்கிட்டே இருக்கேன். Okay, bye.